வாட்டர்
யார் யார் நீங்க LATEX மெத்தை எரிச்சு விளையாண்டுருக்கீங்க?
தம்பி தம்பி இங்கே வாங்க. இந்த மாதிரி ஃபயர் ப்ரூஃப் மெத்தை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸாக கொடுத்துருக்கேன். ஒரிஜினல் ஃபயரே நீங்கள் எவ்வளோ தூரம் அப்படி மாதிரி வச்சாலும் உங்களுக்கு வந்து பெட்டில் வந்து எந்த ஃபயரும் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். நல்லா கம்ஃபர்டபுளான குவாலிட்டியான ஃபயர் ப்ரூஃப் பார்த்தீங்க இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சே காமிச்சிடுறோம். LATEX பெட்டில் மட்டும் இல்லை, எல்லா பெட்லையுமே வந்துட்டு ஃபயர் ப்ரூஃபோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி குல்ட்டு மேட்ரஸ் எல்லாம் நம்ம கிட்ட 1000 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மசாஜ் ஃபார்ம் மெத்தையெல்லாம் நம்ம கிட்ட 6000 ரூபாயிலிருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி காயர் ஃபார்ம் மெத்தையெல்லாம் நம்ம 8000 ரூபாயிலிருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரிங் மெத்தையெல்லாம் நம்ம வெறும் 8000 ரூபாயிலிருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் எல்லாம் 10,000 ரூபாயிலிருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் இருக்கிற ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் வந்திருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து மெத்த கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே சொந்தமாக தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ உங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருக்கும். ஆனால் இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம்?
ஆனால் அந்த ஃபயர் ப்ரூஃப் பெட்டு பார்த்து வச்சுங்களா, அது 8 இன்ச்சிலேருந்து காமிச்சிருந்தோம். இந்த மாதிரி 5 ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் வந்து இந்த மாதிரி குஷன் ஃபோம் போட்டு இந்த மாதிரி ஹீரோ டாப் மாடலில் 10 இன்ச்சில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே, 10 இன்ச்சுக்கு சூப்பர்ண்ணா.
10 இன்ச்சுக்கு. ஏன்னா ஹோட்டல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் ப்ரூஃப் தான் மெத்த வாங்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்டே பண்ணும்போது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிரும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி ஃபயர் ப்ரூஃப் மெத்த போட்டு வைக்கிறாங்கண்ணா.
ஆமாண்ணா, ஏன்னா பெரும்பாலும் எந்த மாதிரி கம்பெனிஸில் இந்த மாதிரி மெத்தெல்லாம் தயாரிக்கிறது நினைக்கிறேன்.
ஆனால் ஆமாங்கண்ணா, அதாவது நம்ம வந்து ஏன் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறாங்க.
நம்ம கிட்ட தான் பண்ணிட்டு இருக்கீங்க
இந்த மாதிரி வந்து நான் நிறைய மெத்த வாங்கி போட்டேன், இந்த மாதிரி வந்து எனக்கு கொஞ்சம் சேஃப்டியாக வேணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஃபேப்ரிக் போட்டு எந்த ஹோட்டல்னாலும் சரி நல்லா பக்காவாக பண்ணி கொடுத்துறேண்ணா.
ஃபேப்ரிக் போட்டு. அடுத்து நம்ம கிட்ட இது என்ன செக்ஷன்ண்ணா?
ஆனால் இது வந்து எப்படி மேக் பண்ணுறோம் அப்படிங்கிறது இப்போ ஒரு கஸ்டமருக்கு ரெடி பண்ணுறோன்னா இந்த மாதிரி மேக்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காமிச்சிருவோம்னா, இப்போ இந்த லாஜிக் ரெடி பண்ணுறது அப்படிதான்.
ஓகேண்ணா. ஓ
ஒரு வீடியோ எடுத்து அந்த லாஜிக்காரங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம். இந்த மாதிரி இருக்குது சார், உங்களுக்கு உள்ள வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
இது மட்டும் இல்லை, சாதாரண ஒரு காயர் பெட்டில் வந்துட்டு ஃபயர் ப்ரூஃப் மெத்த கேட்டாலும் நம்ம தாராளமாக வந்துட்டு இந்த மாதிரி ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக்கே போட்டு பண்ணி கொடுத்தோம். நார்மலாக என்ன ரேட்டோ அதே ரேட்டோ வச்சிருக்கிறோம்.
ஸோ அது ஃபேப்ரிக் தான் விஷயமே, கரெக்டுங்களா?
ஃபேப்ரிக் தான் விஷயம். ஆமாங்க, உள்ள என்ன வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே.
இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கணும்.
எந்த மெத்தட் எடுத்தாலும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரி தான்,
எல்லா பக்கம் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறோம். மெத்த விரிப்பு கொடுத்துட்றோம், பெட் ஸ்ப்ரெட் கொடுத்துட்றோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டியும் கொடுத்துறோம். அந்த மாதிரி கொடுத்துறோம்.
வாரண்டி கொடுத்துட்றீங்க. எப்படி ஓனர் உங்களால் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கிறது இந்த மாதிரி எல்லாம் ஃப்ரீ டெலிவரி கொடுக்க முடியுதா?
ஆமாங்கண்ணா. இப்போ கடையில் போகிறீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து வாங்கி சேல் பண்ணுவாங்க. நம்ம ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணோம்ல, அதனால தான் ஃபோம் பெட்லேருந்து இந்த 1000 ரூபா பெட் சொன்னேன் பார்த்தீங்களா, 1000 ரூபா பெட்லேருந்து LATEX பெட் வரைக்கும் கம்மியான ரேட்டு கொடுக்குற காரணம் என்னன்னா, நம்ம வந்து LATEX எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் குடோன் காட்டுறேன். நம்ம கிட்ட எவ்வளோ LATEX இருக்குது, எதனால கம்மியாக கொடுக்குறோம், நம்ம டேரெக்டாக வந்து எடுக்கிறோம், அது வந்து நம்ம யார் யாருக்காவது சப்ளை பண்ணுறோம், கஸ்டமர் மட்டும் எப்படி ஒரிஜினலாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிடறேன்.
கூட நம்ம பார்த்துடலாங்களா?
ஓ பார்த்துடலாங்க. தமிழ்நாட்டிலே இவ்வளோ பெரிய LATEX கூட நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க.
கண்டிப்பாக நான் ரொம்ப பெருசாக இருக்குது. எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் கூட இருக்குது?
ஆனால் இது பார்த்தீங்க, இது மட்டுமே ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சிருக்கோங்கண்ணா.
10,000 ஸ்கொயர் ஃபீட்டு ஃபுல்லாக LATEX மட்டுமே.
ஆமாங்க, ஃபுல்லாக LATEX மட்டுமே வச்சிருக்காங்க.
இங்கே என்னெல்லாம் இருக்குது LATEX மெட்டீரியல்ஸ்னா?
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா LATEXல பில்லோலேருந்து ஒரு பேபி யூஸ் பண்ணுற பில்லோலேருந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8 இன்ச்சுக்கு LATEX ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 2 லட்சம் ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
ஓகே, 2 லட்சம் ரூபா வரைக்கும் எல்லாமே இருக்குது, கரெக்டுங்களா?
LATEXல உங்களுக்கு என்ன வேணும்? பில்லோ வேணுமா, பேக், அப்புறம் உங்கள் அடல்ட்ஸ் பில்லோ வேணுமா, கிட்ஸ் பில்லோ வேணுமா, இல்லை உங்களுக்கு அந்த காரில் உட்கார பேக் குஷன் வேணுமா, அதே மாதிரி 2 இன்ச்சு LATEX, 4 inch, 6 inch, 8 இன்ச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு LATEXல என்ன வகையில் வேணுமோ எல்லாமே வச்சிருக்கோம்.
இல்லாத ஐட்டமே இல்லைங்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஓ எல்லாமே வச்சிருக்கேங்க.
ஸோ இதெல்லாம் என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதே மெட்டீரியல்ஸ்னா?
ஆனால் இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம 2 இன்ச்சு நார்மலாக யூஸ் பண்ணுற ரோல். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆமாம் 2 இன்ச்சுக்கு இந்த ஆர்த்தோவில் வந்து ஒரு 2 இன்ச்சு மேலே போட்டு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது.
ஓ, 2 இன்ச்சுக்கு இருக்கிறது
இது பார்த்தீங்கன்னா கிங் சைஸு, மேலே இருக்கிறது குயின் சைஸு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து 2 இன்ச்சு ரோல் அப்படியே வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 4 இன்ச் ரோலுங்க.
4 இன்ச் ரோலோ,
இதெல்லாம் 4 இன்ச்சில் வச்சிருக்கோம். ஒரு குயின் சைஸில் கிங் சைஸில் வேணும் அப்படின்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஆர்த்தோவில் வந்து 4 இன்ச்சு போட்டு கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி 4 இன்ச்லேயே வந்துருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அப்படின்னா எனக்கு LATEXல மட்டுமே வேணும், 6 இன்ச்சு திக்னஸில் வேணாலும் நம்மகிட்ட இருக்குங்க.
6 இன்ச் திக்னஸ் அப்படியே.
ஆமாம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச்சு திக்னஸில் இருக்கு பாருங்க. ஃபுல் ஷீட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ, இந்த சைஸே பாருங்க, மொத்தம் 6 இன்ச் இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா அது 6 இன்ச்சு திக்னஸ்ல வந்து இது.
6 இன்ச்சுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா LATEX தான். ஸோ இது எல்லாமே தாய்லாந்து LATEX தான், கரெக்டுங்களா பிரதர்?
ஆமாம், எந்த ஜாயிண்ட் வராது. ஆமாம், எல்லாமே தாய்லாந்து LATEX தான். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுறதுனால தாராளமாக பார்த்துக்கலாம்.
மேட் இன் தாய்லாந்து தான்.
இது பாருங்க, ஃபுல்லாக நம்மகிட்ட எப்பவுமே ஸ்டாக் ரெடியாகவே இருக்கு பாருங்க. எவ்வளோ வச்சிருக்கோம் பாருங்க.
பாருங்க, அப்படியே ஏதோ குவிச்சு வச்சிருக்கிறாங்க ஒரு LATEX கடலை அப்படின்னா சொல்லலாம்.
இந்த பக்கம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் இந்த பக்கம் வந்து வச்சிருக்கோம். இந்த மாதிரி வந்து நம்மகிட்ட எல்லாமே இருக்கு.
என்ன ஷோரூமில் காரை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி லைனை ஒவ்வொன்றும் ஓப்பன் பண்ணி விட்ருக்கீங்க.
ஆனால் ஆமாம், நம்மகிட்ட வந்து 2 இன்ச்சிலேருந்து குவீனு, கிங்கு, சிங்கிள், டபுள் சொல்லிட்டு எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் போட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே,
நிறைய பேருக்கு வந்து அது பிடிக்காது. ஜாயிண்ட் வேண்டாம், எனக்கு ஃபுல் பீஸாக வேணுங்கிறவங்களுக்கு ஃபுல் ஷீட்டாக வச்சிருக்கோம். இப்போ 2 இன்ச்சு நீங்கள் எங்கேயும் 4 இன்ச்சு LATEX பார்த்துருக்க மாட்டீங்க.
ஃபுல் செட்டு.
சும்மா சொல்லுவாங்க 4 இன்ச்சு லேட்டெக்ஸ்னு. நம்ம 4 இன்ச்சு லேட்டெக்ஸ்க்கு பாருங்க, அதுலேயும் ஜாயிண்ட் இருக்காது.
ஓகே. ஓ, ஸோ இதை பாருங்கள், 4 இன்ச்சு ப்ளஸ்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா 4 இன்ச்சு. மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா 4+2+2 போட்டு விட்ருவாங்க.
ஓகே,
நான் 2 இன்ச்சு LATEX போட்டு மேலே 2 இன்ச்சு LATEX போட்டு கொடுத்துருவாங்க. அதுலேயும் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. இது எல்லாமே 4 இன்ச்சு LATEX தான்.
இங்கே பாருங்கள், 4 இன்ச்சு லேட்டெக்ஸில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்லைங்க, 100 200 பீஸ் லைவ் ஸ்டாக்கே வச்சுருக்காங்க. இந்த குடோன் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ்க்காக மட்டுமே வச்சுருக்காங்க.
இது எல்லாமே வந்து ஓப்பன் பண்ண பீஸ். இது எதுக்காக ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம்னா அடுத்து யூஸ் பண்ண போறதுக்காக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சார்கோல் LATEX வச்சிருக்கோம் பாருங்க.
ஓ, அதான் அந்த சார்கோலில் வந்து பில்லோ பார்த்தேன், இது சார்கோலில் LATEX.
தாய்லாந்து. ஆமாம் ஆமாம், LATEX இருக்கு.
ஓ, இங்கே பாருங்க கைஸ், மேட் இன் தாய்லாண்டு தலையெல்லாம் இருக்குது.
ஆமாம், இதுவும் இந்த சீலோட வந்துடும்.
ஆனால் இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா மேட் இன் தாய்லாந்து தான் காட்டும்.
இந்த மாதிரி சார்கோல் லேட்டெக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா கிங்கு குயின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சிருக்கு. இதுல இருக்கு.
அது மாதிரி இந்த பாக்ஸில் இருக்கிறது என்னதுன்னா, ஓ பில்லோவா?
இது எல்லாமே வந்து ஓப்பன் வச்சிருக்கு. அது எல்லாமே பில்லோண்ணா. இது எல்லாமே பில்லோ.
இந்த லைனில் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே பில்லோ தான்,
ஆமாம், இதுவும் பில்லோ உங்களுக்கு சென்டரில் வச்சிருக்கோம் பாருங்க. அது எல்லாமே வந்து நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்காகவே இருக்கு பாருங்க.
எல்லாமே பில்லோ தான்.
இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் பில்லோ, மசாஜ் பில்லோன்னு சொல்லிட்டு அது இருக்கு.
ஓ, இங்கே பாருங்க, இங்கே இருக்கிறது எல்லாமே.
இப்போ நீங்கள் வச்சுக்க இது வந்து மசாஜ் பில்லோ. நீங்கள் கையில் எடுக்கிறது எல்லாமே ஸ்டாண்டர்ட் பில்லோ.
ஓகே, இது ஸ்டாண்டர்ட் பில்லோ,
ஆமாம், இது எல்லாமே ஸ்டாண்டர்ட் பில்லோ. அதெல்லாம் மசாஜ் பில்லோ பாக்ஸ் எல்லாமே இருக்குது ஃபுல்லாக.
மசாஜ் பில்லோ. இங்கே பாருங்க, எல்லாமே ரெடி ஸ்டாக் வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி பில்லோ வந்து நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்காக இருக்குது. இந்த மாதிரி மூட்டையில் இருக்கிறது எல்லாமே LATEX.
LATEX தான் கரெக்டுங்களா?
இந்த கவர் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, எல்லாமே தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். யூஸ் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி மூட்டையிலையும் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் LATEX வச்சிருக்கோம்.
அந்த குடோன் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்க்கு, அதுக்கடுத்து குடோன் லேட்டெக்ஸ்க்கு. இப்போ இந்த குடோனில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம்?
இது வந்து கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா இப்போ வந்து பெட்டு நம்ம எல்லாமே கண்ணில் காமிச்சிடுறோம். டச் அண்ட் ஃபீல் பண்ணி கண்டிப்பாக பார்க்கணும்.
ஓகே,
டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்காம நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூட்டபிள் இருக்காது. அதுக்காக தான் நான் வந்து எல்லாமே செட்டப் போட்டு வச்சிருக்கேன்.
ஸோ இங்கேருந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்படியே எல்லா பெட்டுக்குமே ஒரு டெமோ இங்கே இருக்குது, லைவ் டெமோ இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நம்மகிட்ட இருக்க எல்லா வெரைட்டிஸுமே செட்டப் போட்டு வச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக இருக்கிற மசாஜ் ஃபோம் பெட்டுங்க.
இது என்ன மெத்தட் நான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது? ஓகே, மசாஜ் ஃபோம் பெட்டா?
நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோம் தான் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம்.
மேலே வந்து ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி மசாஜ் ஃபோம் கொடுத்துறேன்.
ஓ
இந்த அக்குபஞ்சர் மசாஜ் ஃபோம் சொல்லுவாங்க. சும்மா உட்காந்து பாருங்களேன், எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே,
நார்மலாக ஃபோம் பெட்டில் உட்காந்தீங்க அப்படின்னா ஒரு குழி விழுந்துரும் உங்களுக்கு. இதில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாஜ் டைப் அக்குபஞ்சர் டைப் இருக்குது பார்த்தீங்களா, முதுகு வந்து நல்லா அமுத்தி கொடுக்கும்.
ஆமாம்,
அப்போ வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், தொட்டாவே அந்த நல்ல ஒரு ஃபீல் இருக்குது.
ஆமாம், இது எல்லாரும் முட்டை அட்டைன்னு நினச்சிக்குவாங்க. பாருங்க தெளிவாக.
இங்கே பாருங்க, முட்டை அட்டையெல்லாம் கிடையாது, இது வந்து ஒரிஜினல் ஃபோமு.
ஆமாம், நிறைய பேர் அப்படி தான் கேட்டாங்க. நார்மலாக மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 15,000 20,000 சொல்லுவாங்க. நான் வெறும் உங்களுக்கு 6,000 ரூபாய் கொடுக்குறேன்.
6000 ரூபாய்க்கு இந்த மாதிரி பார்த்தீங்களா
ஆமாம், 6,000 ரூபாய்க்கு சிங்கிள் மெத்தை வந்து இந்த மாதிரி கொடுக்குறேன். ஒரு பில்லோவும் கொடுத்துறேன், டெலிவரியும் கொடுத்துட்றேன்.
கொடுத்துடலாம். ஒரு பில்லை கொடுத்துட்டு டெலிவரி கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க.
ஓகே, அடுத்த மெத்தனை இது என்னென்ன பார்க்க போகிறோம்?
அடுத்து பார்த்தீங்கன்னா காயர் பெட்டு. இப்போ நிறைய பக்கம் காயர் பெட்டு வந்து இருக்கானே தெரியல, காயர்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது போட்டுருவாங்க.
ஓ ஓகே
இது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் டென்சிட்டி coir, நல்லா ஹார்டாக இருக்கும்.
ஓகே,
இதுக்கு மேலே 32 டென்சிட்டியில் இந்த மாதிரி சூப்பர் சாஃப்ட் குஷன் போடும்போது இங்கே பாருங்க, இவ்வளோ தான் இறங்கும். சரிங்களா? இதுக்கு மேலே வந்து உள்ளே போகவே போகாது. எதுக்கு அப்படின்னா பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்காக.
ஓ, இப்போ இந்த மெத்தை யாரெல்லாம் வேணும் யூஸ் பண்ணலாம்ண்ணா?
இது வந்து வயசானவங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க, இந்த நம்மள மாதிரி இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கவங்க வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
ஓகே, நம்மள மாதிரி இருக்கோம் யூஸ் பண்ணலாம்.
ஒரு லோ பட்ஜெட் ஆர்த்தோ மெட்டு.
ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடம்பா இருக்கவங்களாம் ஸ்ப்ரிங் மெத்தில் தான் படுக்கணும், இதெல்லாம் படுக்கக்கூடாது. எந்தெந்த உடம்புக்காரன் எந்தெந்த மெத்தில் படுக்கணும் ஒரு வரைமுறையே இருக்கு இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ இந்த காயர் மட்டுமே போட்டு மார்க்கெட்டில் ஒரு 10,000 12,000 கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் காயரும் போட்டு இந்த மாதிரி குஷனும் போட்டு சிங்கிள் பெட் 8,000 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
காயர் குஷன் ரெண்டு சேர்ந்து 8000 ரூபாய்க்கா?
ஆமாம், இங்கே மாதிரி இந்த மாதிரி ஒரு பில்லோவும் கொடுத்துருவோம்.
பில்லும் கொடுத்துட்றீங்க.
இந்த மாதிரி வந்து ஒரு குஷன் பில்லோவும் கொடுத்து டெலிவரியும் ஃப்ரீயாகவே நம்ம அசிஸ்டன்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
டெலிவரி. அதான் நீங்கள் பார்க்குற எல்லா மெத்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்காங்க. அதான் அடுத்த ஹைலைட்டான விஷயம். அடுத்த மெத்தையை பார்த்துக்கலாம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் வந்து போனல் ஸ்ப்ரிங் சொல்லுவாங்க.
இதுனா
இந்த மாதிரி வந்து போனல் ஸ்ப்ரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக எல்லா பக்கம் ஸ்ப்ரிங்கு கொடுத்து சுற்றிலையும் ஃபோம் ஒட்டி விட்டுருவாங்க.
ஆமாம், ஓகே, ஆமாம்,
இதோட கம்பி பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்ப்ரிங்கு நழுவாமல் இருக்கிறதுக்கு வலை, அதே மாதிரி ஹார்டு அந்த ஸ்ப்ரிங்கோட அழுத்தம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக 1500 GSM felt இந்த மாதிரி போட்டு இதுக்கு மேலேயும் வந்துட்டு ஃபோம் கொடுத்துருவோம்.
போட்டு. ஓ,
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபோமும் கொடுத்துருவோம்.
விட்ருங்க விட்ருங்க,
நீங்கள் ஏறி கூட நடந்து பார்த்துங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏறி கூட நடந்து பார்த்துங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
நல்லா இருக்குங்க. ஏறி ஏறி நின்னாவே அந்த ஒரு குஷனிங் ஃபீல் நல்லாவே இருக்குது.
ஆமாம், அழுத்தம் வந்து தெரியவே தெரியாது. அதுக்கு இதுக்கு மேலே நம்ம ஃபோமு, அதுக்கு மேலே கூல்ட்டு அந்த மாதிரி எல்லாம் போடும்போது இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
தெரியாது உண்மையாகவே இதுதான் கம்பி கட்டுற கதை ஏன் பிரதர்?
ஸ்ப்ரிங்கோட அழுத்தம். ஆமாம் ப்ரோ, இதே தான்.
ஆனால் உண்மையாகவே கம்பியில் வச்சு கட்டி தான் இந்த மெத்தையை விட்ருக்காங்க. அதான் இது வந்து பார்த்தா பாக்கெட் ஸ்ப்ரிங்கா?
ஆமாம், இது பாக்கெட் ஸ்ப்ரிங், அந்த ஜீரோ டிஸ்டர்பன்ஸு.
ஓகே,
நீங்கள் அதில் மேலே ஏறி நம்ம காமிச்சிருப்போம்ல, நம்மளே நிறைய வீடியோவில் காமிச்சிருப்போம்.
எத்தனையோ வீடியோவில் காமிச்சாச்சு.
இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள்
நீங்கள் அங்கே நின்று குதிங்க, இங்கே பாருங்க.
அவங்களுக்கே போர் அடிச்சிருக்குங்க.
ஆமாம், வேணாங்க, எத்தனை வாட்டி சொல்லியாச்சு இது.
இது வந்து ஜீரோ டிஸ்டர்பன்ஸு. ஆமாம், நிறைய தடவை போகிறது.
இது என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8,000 ரூபாய் கொடுத்துட்ருக்கேன்.
8000 ரூபாயிலிருந்து
சிங்கிள் வந்து 8,000 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. 7 வருஷம் வாரண்டி கொடுத்துறோம்.
7 வருஷம் வாரண்டி. ஓகே, அது தெரிஞ்ச விஷயம் தான்.
பில்லோ, இதுக்கு பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துட்றோம், டெலிவரியும் கொடுத்துட்றோம்.
2 பில்லோ, அதுக்கான பெட் ஸ்ப்ரெட்டு, மெத்த கவரு, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி எல்லாமே கொடுத்துட்றீங்க.
ஆமாம் ஆமாம். அப்புறம் இந்த குஷன் வந்து அதிகமாக வேணும்னு கேட்பாங்கல்ல, பாக்கெட் ஸ்ப்ரிங்கே நீங்கள் ஏறி பார்த்தீங்களா எவ்வளோ குஷனாக இருந்துச்சு.
ஆமாம்,
இதை விட இன்னும் குஷன் வேணும். அந்த புதுசாக கல்யாணம் பண்ணவங்க, சின்ன சின்ன காலேஜ் பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குதிக்கிறதுக்கு வந்து வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி 2 இன்ச் போடும்போது இன்னும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே,
தெரியுங்களா எவ்வளோ தூரம் உள்ள போகணுன்னு குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஆமாங்க.
குதிச்சு குதிச்சு விளையாடுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா இந்த மெத்தையை வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் விளையாடுற வெளியில போக மாட்டேங்குது மெத்தையில.
இதுக்கு 10 வருஷம் வாரண்டிங்க.
10 வருஷம் வாரண்டியா?
குதிச்சாலுமே 10 வருஷம் வாரண்டி கொடுத்து, ஏன்னா ஒன்றுமே ஆகாது. 32 டென்சி நல்லா குவாலிட்டியான போடுறோம்.
ஏங்க எடுத்து யூஸ் பண்ணி ஒரு 9 வருஷம் 9 வருஷம் கழிச்சு வந்து மாற்றி கொடுத்தாலும் மாற்றி கொடுத்துருவீங்களா?
தாராளமாக மாற்றி கொடுத்துடலாங்க.
ஏன்னா பேருக்கு 10 வருஷம் வாரண்டி வாரண்டிங்கிறீங்க.
100% மாற்றி கொடுத்துடலாங்க. நான் போடுற அந்த குவாலிட்டியானது ஒன்றும் ஆகாது.
குவாலிட்டியாக இருக்கும்,
சரிங்க, குழந்தைய விளையாண்டாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் விளையாடு, டெய்லி விளையாடாது. நான் எதுக்காக அதை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு குஷனிங் இருக்குன்னு சொல்கிறேன்.
இருக்கும்.
நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
அடுத்துனா
இப்போ நம்ம நிறைய அந்த மாதிரி பார்த்துட்டோம், அந்த காயர் ஃபோம் அதில் பார்த்துட்டோம். இப்போ நிறைய பேர் வெயிட்டாக இருக்காங்க. காயர் வந்து எனக்கு வேண்டாம், நான் காயர் யூஸ் பண்ணிட்டேன் ஆல்ரெடி, எனக்கு ஏதாவது புதுசாக வேணும், பட் அந்த காயர் மாதிரியே வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே பாருங்க ஆர்த்தோ மெத்த கொடுக்குறோம். இந்த மாதிரி என்ன காயர் மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்த்தோ இருக்கும்.
ஓ, ஆர்த்தோ.
இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 இன்ச்சு குஷன் போட்டு கொடுத்துட்றோம். 2 இன்ச்சு குஷன் போட்டு கொடுத்து இதுக்கு மேலே இந்த மசாஜ் ஃபோமும் போட்டு கொடுத்துட்றோம்.
ஓ, அதுக்கு மேலே. ஓ,
நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தான் போடுவாங்க. அந்த 4 + 2 போடுவாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து மசாஜ் ஃபோம். நீங்கள் வந்து கேட்டீங்கல்ல வீடியோ போடுறதுக்கு முன்னாடி, ஏங்க நான் உங்கள் கம்பெனியில் வீடியோ போடுறேன், மற்ற கம்பெனியில் போடுறேன், ஏன் உங்ககிட்ட வாங்கணும்னு என்ன சொல்லுவீங்கன்னு இதான் சொல்லுவேன்.
அதுவும் போட்டு. ம்
நார்மலாக ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு முடிச்சிருவாங்க. நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அதே காஸ்ட்டுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்துறேன். குயின் சைஸ் நார்மலாக எந்த கம்பெனி வாங்கினீங்கனாலும் ஒரு 25,000 சொல்லுவாங்களா, நான் இதெல்லாம் போட்டு 20 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்.
ஓகே. இதெல்லாம் சேர்த்து 20,000 ரூபா தான்.
இதெல்லாம் சேர்த்து 2 pillow, delivery,
beds cover, bed spread எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து 10 வருஷம் வாரண்டியோட தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்றாங்க.
10 வருஷம் வாரண்டி கொடுத்துடலாம். இந்த மாதிரி மசாஜ் ஃபோம் போட்டு கொடுத்துட்றேன்.
அடுத்துண்ணா?
இல்லை வந்து நம்ம ட்ரெண்டிங்லேயே இருக்கிற அந்த LATEX அதை வந்து இந்த ஆர்த்தோவில் போயிடணும்னாலும் போட்டுக்கலாம்.
ஆமாம்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்த்தோ குஷனு இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்கிறேன், Thailand latex 7 zone A grade, எந்த ஜாயிண்ட் வராது, ஃபுல் ஷீட்.
ஓ,
அது எத்தனை அடியில் கேட்டாலும் ஃபுல் ஷீட்டாக தான் போட்டுறேன். உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்டேன் நான்.
ஃபுல் செட்டாக கொடுத்துருவீங்க. ஆமாம், அங்கே பார்த்தாச்சு, குடோன்லேயே பார்த்தாச்சு.
நம்மகிட்ட ரெடி ஸ்டாக்காக இருக்குது. அதனால வந்து ஒட்டு போகிறதோ அதெல்லாம் எது இருக்காது. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எவ்வளோ ப்ரைஸ் போகுதுன்னு உங்களுக்கே தெரியும்.
கிடையாது, கரெக்டுங்களா?
நான் ஏன் ப்ரைஸை சொல்கிறேன், 28,000 ரூபா ஏ கிரேடு போட்டு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி 2 LATEX பில்லோ கொடுத்துறேன் நான்.
லேட்டெக்ஸில் pillow.
LATEX pillow, massage pillow இந்த மாதிரி கவர் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆஹா,
இந்த மாதிரி பில்லோ உள்ள இருக்கும். நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணியும் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
ஒரு மெத்த விரிப்பும் கொடுத்துட்றேன். 10 வருஷம் வாரண்டி கொடுத்துடலாம்.
வாரண்டி கொடுத்துட்றீங்க.
Replacement warranty, piece to piece மாற்றி கொடுத்துடலாம்.
replace வாரண்டியா? 8 வருஷம் யூஸ் பண்ணிட்டு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா புது பீஸ் கொடுத்துருவீங்க.
லேட்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஆகாது ஆகாது.
ஆகாது. அதனால தான் இவ்வளோ தைரியமாக சொல்கிறீங்க.
ஆமாம், கீழே இருக்கிற மேலே இருந்து அந்த அழுத்தத்தை கொண்டு போய் கீழே கொடுக்காது. அதனால தான் நம்மளுக்கு பேக் சப்போர்ட்டும் வருது.
வா, அந்த தைரியத்தில் ஓகே.
அதனால தான் வந்துட்டு அந்த தைரியம்.
ஆனால் உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி ஆரம்பித்து எவ்வளோ வருஷம் ஆச்சு பிரதர்?
நம்ம ஒரு 15 இயர்ஸாக அந்த ஃபீல்டு இருக்குது.
15 வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு இந்த LATEX கொடுத்துருக்கீங்களா? ஏன்னா
ஆமாம், நிறைய பேருக்கு டேரெக்டாக முதல்ல வந்து கஸ்டமர் கொடுக்கல, கடையிலுக்கு அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ தான் அவன் டேரெக்டாகவே எல்லாமே கஸ்டமருக்கு டேரெக்டாக கொடுத்துட்றோம்.
அடுத்து நான் இது என்ன பார்த்தீங்கன்னா Full and full LATEX இங்கே பாருங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா full and full latex. ஆமாம், எனக்கு வந்து எந்த ஜாயிண்ட்டும் வேண்டாம், எனக்கு ஃபுல்லாகவே LATEX வேணும். உங்களுக்கு இந்த மாதிரி 7 ஜோன் லேட்டெக்ஸில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். பாருங்க, இது எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த முட்டை மேலே எல்லாம் வச்சு காமிச்சிருப்பாங்களே, முட்டையை வச்சு அதில் படுத்து அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்களே. நீங்கள் படுத்து பாருங்க, நீங்கள் இவ்வளோ வெயிட் இருக்கீங்களே, ஒரு இன்ச்சு கூட இடுப்புக்கிட்டே இறங்கவே இல்லை.
அப்பா,
ஆனால் உங்களுக்கு குஷன் இருக்கா இல்லையா? நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குல்ல.
நல்ல குஷனிங்காக இருக்குங்க.
அதான் இடுப்புக்கிட்டே இறங்காது, பேக் பெயின் வரவே வராது.
ஏன்னா கொஞ்சம் கூலிங்காக இருக்குது.
ஆமாம், இந்த சம்மர் டைமில் LATEX பெட் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வர்ற வெயிலை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அது என்ன ரீசன்னு தெரியல. அடிக்கிற வெயிலுக்கு அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு கூலிங்காக இருக்குங்க.
LATEX வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
மெயினாக உட்காரும் போது உங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். நீங்கள் வந்தாலும் உட்காந்து பார்த்து வாங்க.
அதுக்காக தான் போட்டு வச்சிருக்கேன். யார் வந்தாலும் இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்படியே நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் போனீங்கன்னா அங்கே பெட் ரெடி பண்ணது இருக்கும்.
அதுக்காக ஆ
இந்த பெட் இப்போ வந்து இந்த LATEX பெட் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கேன். அதுலேயும் நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஃபீல் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டுங்களா?
உள்ளே என்ன ரா மெட்டீரியல் வச்சிருக்கணும் பார்த்துங்க, ஃபினிஷ் பண்ணது எப்படி இருக்கணும் பார்த்துக்க. பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம்.
என்ன திடீர்னு ஃபர்னிச்சர் கடை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க?
ஆனால் இது வந்து நம்ம பெட்டா மட்டும் இல்லை, கட்டலும் வந்து நம்ம சேல் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன கட்டல் வேணும், என்ன சைஸில் வேணாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்னா, நீங்கள் வேற பக்கம் கட்டல் வாங்கிட்டு மெத்த வாங்கும்போது சைஸ் கம்ஃபர்டபுளாக இல்லை, இல்லை ரெண்டு பக்கம் நீங்கள் சேர்ந்து போயிட்டு அங்கேயும் இங்கேயும் வாங்கணும், இப்போ மெத்தைக்கு ஒரு பக்கம் கட்டலுக்கு ஒரு பக்கம் அலைய வேணும் அவசியமே இல்லை. நீங்கள் ஜஸ்ட் நம்ம கிட்ட வந்து பார்த்துட்டீங்கன்னா போதும், கட்டல் மெத்த சோஃபாலேருந்து ஃபர்னிச்சர் ஐட்டம் என்ன வேணாலும் சரி நான் உங்கள் வீட்டுக்கே கூட டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
நம்மகிட்ட அந்த கட்டில் என்ன ப்ரைஸ்ல கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆனால் இங்கே ஒரு சிங்கிள் கட்டலாம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வந்து கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, நல்ல உட்டன் கட்டில் நம்ம இந்த எப்படியோ ஃப்ளைவுட்ல அதில் வந்து கொடுக்கல, நல்ல உட்டன் கட்டே 10,000 ரூபா வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
10,000 ரூபாயிலிருந்து.
இந்த கட்டலை மெத்த சேர்ந்து இது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பெட்டு.
சரிங்களா? எவ்வளோ திக்னஸ் இருக்குன்னு பாருங்க. 8 இன்ச் திக்னஸ் இருக்குது.
8 inch thickness.
Double side use பண்ணிக்கலாம். உங்களுக்கு காமிச்சிருந்தாரு பார்த்தீங்களா? இந்த மாதிரி டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கட்டளை மெத்தையும் சேர்ந்து மார்க்கெட்டில் எவ்வளோ ப்ரைஸ் வந்து தெரியல. நான் 25 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 2 பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, டெலிவரி, 10 வருஷம் வாரண்டியோட வந்துட்டு உங்களுக்கு 25,000 ரூபாய்க்கு இந்த கட்டிலும் மெத்தையும் கொடுத்துட்றாங்க.
ஸோ இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது,
அவன் எல்லா டிசைன்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு WhatsAppல நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். எந்த டிசைனில் வேணும்னு கேட்குறீங்களோ உடனுக்கு உடனே நாங்கள் தாராளமாக பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஸ்டோரேஜ் கூட நம்ம இருக்குங்களாண்ணா?
ஆமாம், நான் ஸ்டோரேஜ் காட்டு இருக்குது. இப்போ வந்து முன்னாடி வச்சிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலு. இதெல்லாம் வந்து ஹெட் ஸ்டோரேஜோட இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஆமாம், இந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜ், இந்த மாதிரி குஷன் கொடுத்துட்டு இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோரேஜோடையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
ஓ, ஹெட்ல ஸ்டோரேஜ் வந்துருங்களா? ஓ சூப்பருங்க.
சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அண்டர் பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
100%.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கட்டில இந்த சைடில் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓ,
இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி இங்கேயும் நீங்கள் ஸ்டோரேஜ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுலேயே வந்து நம்ம டபுளாகவும் கொடுத்துருவோம்ண்ணா.
டபுளாக கொடுத்துட்றீங்க அப்படிங்களா?
ஆமாம், இந்த மாதிரி கொடுத்துருவோம். உங்களுக்கு என்ன மரத்தில் வேணுமோ அதில் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பருங்க.
சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இதுலேயே வந்துட்டு கிங்கு குயின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற டிசைன்லேயே பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா.
எல்லாமே இருக்குது அப்படிங்களா? வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. ஒரு ஷோரூம் மட்டும் இன்னொரு ஷோரூம் சொல்லிட்டு ஷோரூம் ஷோரூமாக உடன் கூட்டான கூட்டிகிட்டு போய் எல்லாமே காமிச்சிருப்பாரு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் இங்கே சொந்தமாக தயாரிக்கிறாங்க. அதனால தான் விலை கொடுக்க முடியும். ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸாக இருக்குது, எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் அதாவது இப்போ ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு மெத்தையை வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணி வாங்குறது, அட்ரஸ் எங்கே லொக்கேட் பண்ணிருக்கீங்க, ஆர்எல்ஸ் அட்ரஸ் தாண்டி ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அதை பற்றி டீட்டெயில்ட்டாக சொல்லிடுங்க.
ஆனால் நம்ம கம்பெனி வந்து கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ன்னு சொல்லி லொக்கேட் ஆயிருக்குன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாவே வந்துடும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்குற மற்ற நீங்கள் நேராக வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போகலாம். இல்லை வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சைஸ்ன்னு சொன்னால் போதும், அதுக்கு உண்டான என்னென்ன மெத்த இருக்கும் நம்ம இந்த வீடியோவில் எல்லாமே சொல்லிட்டோம். இல்லை எனக்கு இந்த மெத்த தான் வேணும், இந்த சைஸில் வேணும்னா அதுக்கு உண்டான ப்ரைஸஸ் வந்து நாங்கள் சொல்லிடுவோம். நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்துடும். இது எப்படி பணம் கொடுக்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 30,000 ரூபாய்க்கு ஒரு மெத்த வாங்கினீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு 1000 ரூபாய் அட்வான்ஸ் பண்ணால் போதும்.
1000 ரவுண்டு பண்ணால் போதும்.
நீங்கள் என்ன கலர் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சு உங்கள் வீட்டில் வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் நீங்கள் செக் பண்ணிட்டு கொடுக்கலாம்.
இது நல்லா இருக்கு.
அந்த சைஸு உள்ளே போட்டிருக்கிற நான் சொன்ன திக்னஸ்ஸு, அதே மாதிரி நீங்கள் கேட்ட கலரு, உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறேன்னு சொன்ன பில்லோ, பெட் ஸ்ப்ரெட்டு, இதில் எதுவும் வரல அப்படின்னா, இது ஏதாவது ஒன்று வரல அப்படின்னா நீங்கள் பேமெண்ட் தர வேணாம், அதை ரிசீவ் பண்ணிட்டு நீங்கள் கொடுத்தா ஓகே.
இன்னொன்று உங்களோட ஓன் சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒன்று ரன் பண்ணிட்டு இருக்கீங்க கேள்விப்பட்டேன், அது நல்லா போயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அந்த இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு பெட்டு காமிச்சேன்ல, அது வந்து ஒரு மாதம் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 பேரை செலக்ட் பண்ணி ஒரு கூல்ட்டு பெட்டு ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோம்ண்ணா.
ஓ, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. 20 பேர்த்துக்கா?
நம்ம அந்த ஆமாம், நான் ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ன்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக ஒரு பேஜ் வச்சிருக்கோம்.
ஓ,
20 பேர்த்துக்கு கொடுத்தோம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தெரியும், 20 பேருக்கு கொடுத்தோம். இந்த மாதம் வந்துட்டு 40 பேர்த்துக்கு போட்டிருக்கோம். இந்த சேனலை பார்க்க உங்கள்
40 பேர்னா அப்போ 40,000 ரூபா செலவு பண்ணி இந்த விஷயத்த பண்ணுறீங்களா?
ஆமாங்கண்ணா, நீங்கள் வந்து நம்ம கம்பெனி வச்சிருக்கோம். நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறங்காட்டி நிறைய பேர்த்துக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
அதனால் வந்துட்டு மற்றபடி டேரெக்டாகவே கஸ்டமர் வீட்டுக்கே போயிடும். இப்போ நீங்கள் ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம வந்து இங்கே வரவங்களுக்கோ இல்லை வந்து இந்த பெட்டு வாங்குறவங்களுக்கோ கொடுக்கறதில்ல. சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்டா பேஜில் ஸ்க்ரோல் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள், நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஐடியா போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த ஒரு கஸ்டமரோட பேர் போட்டு அதிலே போட்டிருக்கேன். அந்த ஐடியில் நீங்கள் சேட் பண்ணி வேணாலும் கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு நான் ஒரு ரூபா கூட வாங்க ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கேன். அவங்க இங்கே வந்திருக்கவும் மாட்டாங்க. எங்கிட்ட பெட்டு வாங்கின கஸ்டமருக்கு இல்லை, அது எல்லாமே வாங்காத கஸ்டமர் கொடுத்துருக்கேன்.
ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் ஆகும்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் குறிச்சிருந்தா சரி, உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்கூல் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கலாம். அடுத்த this is from Tata.